வணக்கம் நண்பர்களே. ஷேர் மார்க்கெட் ஃபாலில் இருக்கும்போது கூட என்னென்ன ஸ்டாக்ஸ் வாங்கலாம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்கா? மார்க்கெட் டவுனாக இருந்தாலும் experts சில ஸ்டாக்ஸை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஏஞ்சல் ஒன் எக்ஸ்பர்ட் சொன்ன ஸ்டாக்ஸை பற்றி சிம்பிளாக புரிய வைக்கிறேன் வாங்க. முதல்ல மார்க்கெட் நிலைமையை பார்க்கலாம். சமீப காலமாகவே இந்தியன் ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வால்டைலிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே ப்ரெஷரில் இருக்குது. குளோபல் ஃபேக்டர்ஸ், ப்ராஃபிட் புக்கிங்கு, இன்வெஸ்டர்ஸோட காஷியஸ் மூடு, இந்த காரணங்களால் மார்க்கெட் ஸ்லைட்லி வீக் ட்ரெண்டை காட்டுது. ஆனால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் கரெக்ஷன் டைம் தான் சில நல்ல ஸ்டாக்ஸை டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கிற டைம். அதனால தான் experts இந்த டைமில் சில ஸ்டாக்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்க கொடுத்துற ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா R E C limited. ஆர்இசின்றது power sector financing company, government backed company அப்படின்றதுனால லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி இருக்குது அப்படின்னு பல அனலிஸ்ட் சொல்கிறாங்க. இதனோட பையிங் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் த்ரீ செவன்ட்டி ஃபைவும் ஸ்டாப் லாஸ் த்ரீ சிக்ஸ்டிலையும் டார்கெட் ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு experts சொல்கிறாங்க. Experts இதுக்கு இதை செலக்ட் பண்ண ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் செக்டாரோட டிமாண்டு இந்தியாவில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸு, எனர்ஜி செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த செக்டாரில் க்ரோத் பொட்டன்ஷியல் நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. டெக்னிக்கல் வியூவில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸு சப்போர்ட் லெவலில் பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் ஷார்ட் டேர்ம் பவுன்ஸ்க்கான சான்சஸ் நிறையவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மினரல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், ஷார்ட்டா ஜிஎம்டிசி. இதுக்கு பை கால் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் டென்னும் ஸ்டாப் லாஸ் வந்து ஃபைவ் செவன்ட்டிலையும் டார்கெட் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் செவன்ட்டிலேருந்து சிக்ஸ் எயிட்டி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி மைனிங் மற்றும் மினரல் செக்டாரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. Experts என்ன சொல்கிறாங்கன்னா டெக்னிக்கல் பிரேக் அவுட் சிக்னல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கமாடிட்டி டிமாண்டு இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் காரணமாக மூமெண்ட் பில்ட் ஆகலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. மார்க்கெட் வீக்காக இருந்தாலும் சில செக்டார் ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ் மட்டும் அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். அதில் ஜிஎம்டிசியும் ஒன்றுன்னு அனலிஸ்ட் பிலீவ் பண்ணுறாங்க. மைனிங் செக்டார் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமாடிட்டி டிமாண்ட் ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சுது அப்படின்னா மைனிங் கம்பெனிஸ் சடனாக மொமெண்டம் ஆகும். குளோபல் மார்க்கெட்டில் மெட்டல்ஸ் டிமாண்ட் அதிகரிச்சுது அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற மைனிங் ஸ்டாக்ஸ் கூட அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். இப்போ இன்வெஸ்டர்ஸ் வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிற முக்கியமான ரெண்டு ஸ்டாக்ஸை பார்க்கலாம். என்எம்டிசி, இது இந்தியாவோட leading iron ore producer. Infrastructure projects, steel demand அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கம்பெனிக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஜிங்க். ஜிங்க் ப்ரொடக்ஷனில் strong player, electric vehicles, constructions, industrial demand காரணமாக ஜிங்க் யூசேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. கமாடிட்டி சைக்கிள் ஸ்ட்ராங் ஃபேஸுக்கு போச்சு அப்படின்னா மைனிங் ஸ்டாக்ஸ் யூஸ்வலி ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணும். ஆனால் வால்டிலிட்டி கூட இருக்கும். அதனால் என்ட்ரி, ஸ்டாப் லாஸ் கிளியராக பிளான் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்க்கும் தீம் பேஸ்டு இன்வெஸ்டர்ஸ்க்கும் இந்த செக்டார் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். மார்க்கெட்டில் டெய்லி மூமெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே சில பெரிய ஸ்டாக்ஸ் ஃபோக்கஸில் தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு எஸ்பிஐ, இந்தியாவின் largest public sector bank. Interest rate changes, loan growth, quarterly results மாதிரியான அப்டேட்ஸ் வந்ததுனால இந்த ஸ்டாக்ஸ் ஸ்ட்ராங் மூமெண்ட் காட்டுது. பேங்கிங் செக்டரோட ஓவரால் ட்ரெண்ட் கூட இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. Tata Steel, steel demand global லெவலில் இன்க்ரீஸ் ஆனால் இந்த ஸ்டாக்ஸ் ரியாக்ட் ஆகும். Infra projects, China demand, metal prices எல்லாமே இம்பேக்ட் பண்ணுது. ரிலையன்ஸ், இது diversified giant. Oil, telecom, retail, எந்த செக்மெண்ட் நியூஸ் வந்தாலும் மார்க்கெட் ரியாக்ஷன் உடனே இருக்கும். ஏர்னிங்ஸ் அப்டேட் வந்தால் வாலடைலிட்டி அதிகம். இந்த மாதிரியான large cap stocks usually market டைரக்ஷனை decide பண்ணும். அதனால் ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸும் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸும் வாட்ச் லிஸ்ட்டில் வைக்க வேண்டிய குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ் இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்பர்ட்ஸோட ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக பை பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஓனாக ரிசர்ச் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்கள். ரிசர்ச் பண்ணிவிட்டு டிசிஷன் எடுங்க. மார்க்கெட் கரெக்ஷன்றது டேஞ்சர் இல்லை, சரியான அனலிசிஸ் இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி டெய்லி ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.